Hi friends, welcome to GK in Tamil. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேரர் சோழர் பாண்டியர் ஆட்சிகளை பற்றிய முக்கிய வினாக்கள். குசிநகர் புத்தருடன் தொடர்புடையது என்ன? ஏ பரிநிர்வாணம், பி ஞானம், சி பிறப்பு, டி பிரச்சாரம். பதில் ஏ பரிநிர்வாணம். மகாவீரர் எந்த மதத்தின் நிறுவனர்? ஏ ஜைன மதம், பி பௌத்தம், சி சைவம், டி வைணவம். பதில் ஏ ஜைன மதம். ஜைன மதத்தின் முக்கிய கொள்கை என்ன? ஏ அஹிம்சை, பி தப்புதல், சி கருணை, டி பக்தி. பதில் ஏ அஹிம்சை. சங்க இலக்கியத்தில் பட்டினப்பாலை எந்த அரசைச் சார்ந்தது? ஏ சோழர், பி சேரர், சி பாண்டியர், டி குப்தர். பதில் ஏ சோழர். கரிகால சோழன் எந்த பணிக்காக பிரபலமானவர்? ஏ கல்லணை கட்டுதல், பி போர் வெற்றி, சி கோயில் கட்டுதல், டி கலை வளர்ச்சி. பதில் ஏ கல்லணை அமைத்தல். கல்லணை எங்கு அமைந்துள்ளது? ஏ காவிரி நதி, பி பாலாறு, சி வைகை நதி, டி நொய்யல் நதி. பதில் ஏ காவிரி நதி. சங்ககால வணிகம் எந்த நாடுகளுடன் நடந்தது? ஏ ரோமா, பி கிரேக்கம், சி எகிப்து, டி மேற்கண்ட அனைத்தும். பதில் டி மேற்கண்ட அனைத்தும். பூம்புகார் எந்த அரசின் துறைமுகம்? ஏ சோழர், பி சேரர், சி பாண்டியர், டி குப்தர். பதில் ஏ சோழர்.
மணிமேகலை எந்த மதத்தைச் சார்ந்தது? ஏ பௌத்தம், பி ஜைனம், சி சைவம், டி வைணவம். பதில் ஏ பௌத்தம். திருக்குறள் எத்தனை குறள்கள் கொண்டுள்ளது? ஏ 1330, பி 1500, சி 1200, டி 133. பதில் ஏ 1330. மணிமேகலை நூலின் ஆசிரியர் யார்? A Seethalai Sathanar, B Ilangovadigal, C Avvaiyar, D Kapilar. பதில் ஏ சீத்தலை சாத்தனார். புறநானூறு என்ன கூறுகிறது? ஏ வீரகாவியம், பி மதநூல், சி தத்துவம், டி கலை. பதில் ஏ வீரகாவியம். All the best. Thank you.